Mahabharata த்தை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாது, எந்த ஒரு உபன்யாசத்துக்கும் எங்கேன்னே தெரியாது. ஏன்னா எதை தொட்டாலும் அதுக்கு முன்னாடி ஒரு பூர்வ கதை சொல்லணும். இப்போ நான் என்ன பண்ணிட போனேன், இந்த மேத்ஸ்ல ஜாமெட்ரியில் என்ன பண்ணிடுவான்னா கிவன் அப்படின்னு வச்சுடுவா, எதெல்லாம் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே நம்புவேன், இந்து தர்மம் சனாதன தர்மம் எல்லாம் ஒன்று தான். அதில் மகாபாரதம்ங்கிறது முக்கியமான கிரந்தம். மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் அனைவரும் முக்கியம். இதில் இப்படி நீங்கள் அந்த ஃபவுண்டேஷனை ஒழுங்காக போட்டுட்டோம்னு வச்சுக்கோ, அதுக்கு மேலே கதாபாகம் நகரும். கௌதமர்னு ஒரு மகரிஷி. இந்த கௌதமருக்கும் அகல்யாவுடைய ஆத்துக்காரர் கௌதமர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு சம்மந்தம் இல்லை. அவர் கௌதமர் 1.0, இவர் வேற என்ன. அதனால இந்த கௌதமர் ஏதோ தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஒரு அப்சர ஸ்திரீ, இதெல்லாம் நீங்க அடிக்கடி இந்த மகாபாரத ராமாயணத்துல அப்சரஸ்லாம் வந்து டான்ஸ் ஆடுவா. நீங்க அதெல்லாம் ஏற்றுக்கணும். Why should she dance, who sent her, இப்படிலாம் ரொம்ப சிபிஐ கொஸ்டின் தான் கேட்காங்க. அவ வந்து டான்ஸ் பண்ணா ஜனபதி அப்படின்னு ஒரு அப்சர ஸ்திரீ. இந்த கௌதமருக்கு அந்த அப்சர ஸ்திரீயை பிடிச்சு போயிடுச்சு. அப்படியா, அவன் என்ன மழையா தெரியலையா ஜனபதினு ஒரு பொண்ணும் இவ ரெண்டு பேருடைய ஒரு காந்தர்வ விவாகத்தின் அடிப்படையில் சில மாதங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறகு. ஆண் குழந்தைக்கு பேர் வச்சார் கிருபா. கிருப கிருபா தான் கிருபாச்சாரியர் தான். பொண்ணுக்கு கிருபி அப்படின்னு பேர் வச்சுட்டார். இது இவர் வீட்டில் இப்போ இந்த கிருபா கிருபின்னு சொல்லும்போது அந்த பேர் வைக்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அதை கொஞ்சம் நான் அப்போ போய் உபன்யாசத்தை நான் டைக்ரெஸ் பண்ணிட்டு மீன் பண்ணிட்டு பேர் வைக்கிறது தான் இப்போ ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய ப்ராசஸாகவே இருக்கு. அப்பா அம்மாலாம் புஸ்தக புஸ்தகமாக படிச்சா எப்படி அவள் வச்சாங்கன்றார். அவரவர்களுடைய இஷ்டம், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இல்லை இந்த பேர் வசதி இந்த பேர் தாழ்த்தின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் நம்ம மனசுல இருக்கு. இப்போ ஸ்ரீனிவாசன் பேர் சொல்றேன்னு வச்சுக்கோ, என்ன கேட்குறா யாரோ ஒருத்தர் மதிச்சு என்னையும் மதிக்கிறவர் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கா கேட்குறான்னு வச்சுக்கோ. நம்ம மற்ற குழந்தை பிறந்திருக்கு ஏதாவது பேர் சொல்லுவோம். நல்ல நாடாக இருக்கு, வெள்ளிக்கிழமை இருக்கு, ஸ்ரீனிவாசன் பேருங்க. ஐயோ ரொம்ப பழைய பேரா இருக்கு, யாரும் வைக்காத பேரா இருந்துச்சு சொல்லுக்கு. அது எனக்கு தெரியாது. யாரும் வைக்காத பேர் எனக்கு எப்படி தெரியும்? வச்ச பேர் தானே தெரியும். இப்படியே நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஒரு பேர் சொல்லுவேன், நான் சொல்ற பேரை நிச்சயமா வைக்க மாட்டான். என்ன சொல்லிடுவாங்க, கீ கா கூ கா இதில் ஆரம்பிக்கிற பேரா சொல்லுவோம். அப்போ ஒன்றும் தெரியாது. நான் ஒரு ஆளுக்கு போனேன். அவ என்ன சொல்லிட்டா, நீங்கள் ஒரு உபன்யாசத்தை சொன்னேங்கிறதுக்காக என் பேரனுக்கு நான் ஒரு கிம் அப்படின்னு பேர் வச்சிருப்போம். நான் வந்து உள்ளுக்குள்ள கொஞ்சம் நகைத்தேன். இந்த பேர் என்ன மாதிரி தான் போய் கிம் கிம்லாம் பேர் வச்சவாயே. அவர் அங்கே ஒருத்தர் இருக்கார், நார்த் கொரியா உட்காந்து.
இல்லையா? அவருக்கும் இதற்கும் மைத்ரி பாவம் வந்து மாப்பிள்ளையா கூட அச்சுரு வந்துருவோம் இது அப்படின்னு நினைச்சேன். நீ மாட்டேன். அடுத்த நாள் எனக்கு யாத்ரா, நாங்கள் யாத்ரா போகும்போது உபன்யாசம் புஸ்தகத்தை திறக்கிறேன். அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லியிருந்தேன் நான் 2017 புஸ்தகத்தை திறக்கிறேன். கரெக்டாக அது நிற்கிறது. கிம்னுங்கிற நாள் ஏகா அநேகா ஏகோ நைக சவக்கா பெருமாளுக்கு கிம்னு ஒரு நாள் இருக்கு. அதாவது நம்ம பயன்படுத்தலேங்கிறதுக்காக அந்த நாம இல்லைங்கிறது இல்லை வரணும். சரி, எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, இப்போ கிருபா கிருப்பின்னு பேர் வச்சா ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏன் அவர் கிருப்பின்னு பேர் வச்சா பேச்சு வேற. சரி, திருதராஷ்டிரனுக்கு பிறந்த தாத்தராஷ்டிரான்னு ஒரு பேர், பாண்டுவுக்கு குந்தி மாத்வி மூலமாக பிறந்த 3 2 5 குழந்தைகள். இவர்களுக்கு ஆச்சாரியர் இல்லாமல் போயிட்டார், டீச்சரே ஒழுங்கா கிடைக்கணும். இது ரெண்டும் எங்கேயோ வெளியில விளையாடிட்டு இருக்கா. அவளுடைய பந்து வந்து ஒரு பெல்க்குள்ள விழுந்துட்டு உள்ள விழுந்துட்டு அதை ஸ்விம்மிங்கும் கற்றுக்கல. அப்படி என்ன இந்த பந்தை எடுக்கணுமே சொல்லும்போது இந்த வயசில் ஒரு மாமா போயிட்டு இருந்தார். அந்த மாமா போயிட்டு, மாமா மாமா இந்த பந்தை எடுத்து தான் போட்டார். அவர் கையில் தர்பையோட போயிட்டு இருக்கார். ஒரு புல்லை எடுத்து இது ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி விட்டார். அது கரெக்டாக போய் மேக்னெட்டிக் ஃபோர்ஸில் போய் நிற்கிறது. அடுத்த புல்லை போட்டால் அது அடுத்த புல்லோட கனெக்ட் ஆகுது. போட்டு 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 புல் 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 புல்லாக போட்டு அவர் இழுத்தார். இழுத்தார் பார்த்து வெளில வந்துட்டு குழந்தை எடுத்தா எனக்கு பெரிய மேஜிக் ஷோ பார்க்குற மாதிரி இருக்கு. உடனே அர்ஜுனன் போய் சொல்லிட்டான் பீஷ்மர் கிட்ட, எங்கள் டீச்சருக்கு தேடி தேடி எனக்கு என்னமோ இவர் தான் டீச்சர்னு தோன்றது, இவர் தான் இவரை உடனே வந்து இவருக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுத்து. அவர் பீஷ்மர் வந்து துரோணருக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்குறார். அவர் என்ன சொல்றாரு, இதை பாருங்க சார், நீங்க கற்றுக் கொடுக்குற வித்தையெல்லாம் இந்த ராஜகுமாரர்களுக்கு மட்டும்தான், நீங்க யாருக்கு வேணாலும் கற்றுக் கொடுத்துருவேன், நோ அவுட் சைட் பர்சன். நம்மளாம் போய் அட்மிஷன் ஃபார்மே இஷ்யூவே பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள்லாம் போய் நிற்கவே நிற்காதீங்க. Only Pandavas and Dhartarashtras can learn and தெரியும். அப்போ கூட பாவம் துரோணர் என்ன சொன்னா, நான் அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டேன் சார், ஆனால் ஒரே ஒரு எக்ஸெப்ஷன், நம்ம பையன் வந்து அஸ்வத்தாமாக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கோம், அவன் வந்து இந்த ராஜகுமாரர் தான் இல்லைனாலும் இவாளோட பழகட்டும் ஓகேன்னு சொல்லிட்டு அவருக்கு குவார்ட்டர்ஸ் எல்லாம் கொடுக்கும். அப்புறம் வந்து ஒரு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லாம் ஒரு 200 ஃப்ரீ, அந்த டெல்லியில் அப்பவே இருந்து. அதனால் 200 ஃப்ரீ, நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணால் ஃப்ரீ, காற்று அதை சுத்தமாக கொடுத்துருவேன் அப்படின்னு அப்போ அந்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று நன்றாக இருக்கும் அப்படின்னா இன்சூரன்ஸ் கொடுத்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி இவாளெல்லாம் சேர்த்துட்டார். இது ஒரு சூட்சம் வரும். துரோணர் அவருக்கு ரொம்ப வசதி எல்லா சிஷ்யாளும். இப்போ ஒரு டீச்சராக இருக்க பிள்ளைக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்ததோடு அவர் அப்புறம் டீச்சர்.
ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே என்ன என்னன்னா, பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ் கற்றுத்தரணும், எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கற்றுத்தரணும். எப்படி கற்றுத்தருவார்? எல்லா குழந்தையும் நோட் பண்ணிடுமே. அதனால ஒரு சாமர்த்தியமாக ஒரு விஷயம் இருந்தாருன்னு ஆதி பர்வா மகாபாரதத்தை சொல்லப்படுது. எப்படி பார்ஷியாலிட்டி இருந்து வரட்டும், பெரிய சொம்பு ஒன்று கொடுத்துருவார் எல்லாத்துக்கும். நீ போய் எங்கேயாவது போய் ரிவர்லேருந்து ஃபெச் வாட்டர் அப்படின்ட்டு எல்லா குழந்தைகளுக்கும் 100 105 குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் 105 ப்ளஸ் அஸ்வத்தாமாவும் 106 எல்லாத்துக்கும் ஒரு குடம். அதெல்லாம் போய் வாட்டரை ஃபெச் பண்ணி வரணும். அதுதான் கொஞ்சம் வந்து நீள கழுத்து சிறு வாயோடு கூடிய ஒரு குடம், நீள கழுத்து சின்ன வாய். நீ அதை தண்ணிக்குள்ளே விட்டேன்னா ஃபஸ்ட்டு அந்த water has to displace the air. அப்புறம் அது உள்ளே போய் வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோ. அவன் எல்லா குழந்தையும் தவிக்கும். அதே சமயத்தில் தம் பிள்ளைக்கு கொடுக்கும்போது மட்டும் என்ன பண்ணிடுவார், அதே பாறை வெளியே பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இவ்வளவு நீளமாக இருக்காது வாய், குட்டி வாய், ஆழ்ந்த வாயா. டக்குன்னு அது 3 நிமிஷத்துல வாட்டர் அதுக்குள்ளே போயிடும். அதுக்குள்ள 3 நிமிஷத்தை வந்துடும். பாக்கி குழந்தை 10 நிமிஷத்துல வந்துடும். அந்த கேப் 7 நிமிஷத்தை எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ். இதுதான் இவர் நினைச்சாரா இது ஒரு விஷயம் அப்படி நடக்கல. என்ன அஸ்வத்தாம அப்பா பப்பா எங்க ஊர்ல பப்பா திருவிழா பப்பா அப்படின்னு ஓடி வரும்போதோ சுவாமி அப்படின்னு அர்ஜுனமும் ஓடி வரும். இவன் ஒரே ஆச்சரியப்பட்டு, எப்படி இவன் நான் பெரிய கழுத்து குடம் தானே கொடுத்தேன், இவன் எப்படி வந்தான்? அர்ஜுன் ஆக்ஷன் தீ என்னப்பா ஆச்சு அப்படின்னா அர்ஜுனன் சொன்னா, நான் நேத்தே கூகுள்ல வருணாஸ்திரத்துக்கு உண்டான மந்திரத்தை படிச்சுட்டேன், குடத்துக்கே போல, நான் இங்க இருந்த இடத்துலயே தண்ணியை வர வச்சு விட்டேன், அதனால நான் வந்தேன். அப்பதான் அவர் யோசிச்சார், டேலண்ட் போய் ஒன்று இருந்துட்டு எந்த தடை போட்டாலும் அவ அப்படியே மேலோங்கி வந்துருவா. அர்ஜுனன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.